வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்குமே எப்படி இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், எதையெல்லாம் கடைபிடிக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களை இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இறந்தவர்கள் வீட்டில் ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் தீட்டுக்களை எப்படி காக்க வேண்டும் என்ற முழு விளக்கப்பதிவுதான் இந்த பதிவு. ஆகவே ஸ்திரீகள் அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். வேத தர்ம சாஸ்திரத்தில் ஸ்திரீகளாகப்பட்டவர்கள் பெண்கள் தாங்கள் அனைவரும் தயவு செய்து ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் அடியேனை தவறாக நினைக்க வேண்டாம். ஏனெனில் ஸ்திரீகள் பெண்கள் மட்டும்தான் அந்த கிரகத்திலே, அதாவது திருமணமான பெண்கள், அவர்களால்தான் அந்த குடும்பமே க்ஷேமமாக இருக்கும். இந்த விஷயங்களை எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய பெண்களுடைய கிரகங்களானது மிக மிக க்ஷேமமாக இருக்கும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
அதாவது ஸ்திரீகளாகப்பட்டவர்கள், பெண்கள் உங்களது குடும்பம் நன்றாக இருப்பதற்கும் காரணம் நீங்கள்தான். நமது குடும்பத்திலே பலவிதமான இன்னல்கள் வருவதற்கும் காரணம் தாங்கள்தான். இந்த இறந்தவர்களுடைய தீட்டு காலங்களிலே ஸ்திரீகள் அனைவரும், பெண்கள் அனைவரும் தங்களது வீட்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடக்கூடாது. நெத்தியில் மஞ்சள் மட்டும்தான் வைக்கணும். தலையில் எண்ணெயை தடவி சீவி பூவெல்லாம் வச்சிக்கக்கூடாது இந்த 10 நாள் தீட்டு வரைக்கும். அதே பெண்கள் இறந்தால் 3 நாட்கள் தான் தீட்டு. அதே சமயம் உங்களது சகோதரர்கள், உடன் பிறந்தவர்கள் இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நீங்கள் தீட்டு காக்க வேண்டியது 1.5 நாள். 1.5 நாள் மட்டும்தான் உங்களுக்கு தீட்டு. அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் உங்களுக்கு எந்த விதத்திலும் உறுதியானது கிடையாது. அந்த தீட்டு காலங்களில் அதாவது உங்களுக்கு பகிஷ்டை என்று வரும். பகிஷ்டைனாக்கா இந்த மாதவிடாய் காலம்னு சொல்கிறது, மாதம் மாதம் வரக்கூடியது, அதுவும் உங்களுக்கு தீட்டு தான். அதே போல் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, அது உங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய குழந்தையானது எத்தனை குழந்தைகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வாட்டியும் குழந்தை பிறக்கும் பொழுதும் அது ஆண் குழந்தையாக இருந்தால் உங்களுக்கு 35 நாட்கள் தீட்டு. அதே பெண் குழந்தைகளாக இருந்தால் 42 நாட்கள் தீட்டு. ஆகிய இந்த தீட்டு காலங்களில் எல்லாம் தயவு செய்து ஸ்திரீகளே, பெண்களே, உங்கள் மீது சாட்சாத் பரமேஸ்வரியாக நினைத்து கொண்டு உங்கள் அனைவருக்கும் நீங்கள் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் சொல்கின்றேன். தயவுசெய்து எந்த விசேஷங்களுக்கும் செல்லாதீர்கள். அதேபோல் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது மாமனாரோ மாமியாரோ யாராவது தவறி இருந்தாலும் அதற்கும் செல்லக்கூடாது. இந்த தீட்டு காலங்களில் குழந்தை பிறந்த தீட்டு காலத்திலையும் பகிஷ்டை தீட்டு காலத்திலையும் கண்டிப்பாக போகக்கூடாது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. அதாவது மாதவிடாய் காலம் அது முடியும் உடனே நீங்கள் போகலாம். எந்த விதமான சுப விசேஷங்களிலும் தயவு செய்து கலந்து கொள்ளாதீர்கள்.
சுப விசேஷங்கள்னால் என்ன? குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்துற வைபவம், மஞ்சள் நீராட்டு விழா, அதுக்கப்புறமா நிச்சயதார்த்தம், விவாகம், திருமணம், பும்சுவனம் அதாவது வளைகாப்பு, சீமந்தம், கிரகப்பிரவேசம், அனைத்து சுப விஷயங்களிலுமே தாங்கள் நிச்சயமாக கண்டிப்பாக கலந்து கொள்ளக்கூடாது. அப்படி நீங்கள் இருந்தீர்களேயானால், ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன், ஒரு குடும்பத்தை நல்ல வழியில் செலுத்தி கொண்டு போவதும் அந்த குடும்பமானது பல இன்னல்களுக்கு ஆளாகுவதும் அந்த பெண்மணியினுடைய கையில் தான் இருக்கிறது என்று. ஆகவே உங்களது குடும்பமானது மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால், தயவுசெய்து இந்த பதிவினை ஸ்திரீகள் பெண்கள் அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். நாளை அடுத்த பதிவாக நாளைய பதிவிலே ஆண்களுக்கும் சரி ஸ்திரீகளுக்கும் சரி எப்படி இருந்தால் உங்களது குடும்பம் க்ஷேமமாக இருக்கும் என்பதை, அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய பதிவினை முக்கியமான பதிவாக நாளை பதிவிட இருக்கின்றோம். முதல்ல உங்களை சொன்ன இந்த தீட்டு காலங்களில் எதுக்காக போகக்கூடாதுன்னு. இந்த தீட்டு காலங்களில் துர்தேவதையானது நம்மளை ஆக்கிரமிப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த துர்தேவதையானது ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நாம் எந்த சுப விஷயங்களுக்கு போனாலும் அந்த பாவமானது அவளை போய் சேரும். அதே மாதிரி ஒரு இறந்தவர்கள் வீட்டுக்கு போனோம்னாக்கா என்ன ஆகும்? அந்த பித்ருக்களுடைய சாபமானது வந்து சேரும். அந்த சாபத்துக்கு நாமெல்லாம் ஆளாகக்கூடாதுங்கிற அந்த ஒரே ஒரு மேல் நோக்கிய எண்ணத்தோடு தான் உங்களுக்கு இந்த பதிவை பதிவிட்டிருக்கேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.